ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம முத்திரைகளின் மூலமாகவே சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது, நிறைய நபர்களுக்கு தலை முதல் கால் வரை அந்த எலும்புகள் எல்லாம் வலி இருக்கும். இந்த வலி இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பக்கவாதம் லேசாக அதனுடைய பிகினிங் ஸ்டேஜாக இருக்கும். கை கால்களுடைய இயக்கம் சரியாக இருக்காது. காலையில் எழுந்தவுடனே வலது கை இல்லைன்னா இடது கையை மடக்கவே முடியாது. ரொம்ப ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து அவர்கள் கைகளுக்கு ஏதாவது ஒரு கைகளை பிடித்து விட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கை இயக்கம் கரெக்டாக இருக்கும். அப்போ அது வந்து ஒரு வாதம், காற்றினுடைய தன்மை சரியாக இல்லை, அதன் காரணமாக இந்த மாதிரி ப்ராப்ளம். இப்போ உடல் முழுக்க எலும்புகளில் வலி இருக்கும் பொழுது நீரினுடைய தன்மை சரியாக இல்லை. அப்போ நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூன்றும் கரெக்டாக இருக்கணும். இதில் வாதம்ங்கிறது கால் பெருவிரலிருந்து தொப்புள் பகுதி வரைக்கும் காற்றினுடைய தன்மை. இதில் மாறுபாடு ஏற்படும் பொழுது தான் பக்கவாதம் ஏற்படுகின்றது. நீரினுடைய தன்மையில் பிரச்சனைகள் சின்ன மாற்றம் ஏற்படும் பொழுது எலும்புகளுக்கு ஒரு வலி ஏற்படுகின்றது, உடல் முழுக்க வலி ஏற்படுகின்றது. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? வாதம் பக்கவாதம் வராமல் தடுக்கணும். அப்படி லேசாக பிகினிங்கில் இருந்தால் கூட இன்றைக்கு பா செய்யக்கூடிய இந்த முதிரைகளின் மூலமாக தசவாயுக்களையும் நன்றாக இயங்க வைத்து விடலாம். அதேபோல் நம்ம உடம்புல எலும்பு வலி, எலும்பினுடைய வலி இருக்கக்கூடாது. தலை முதல் கால் வரை எந்த பகுதியிலுமே வலியே இருக்கக்கூடாது. அப்போ இந்த முதிரைகள் ஒரு கவசமாக அமைகின்றன. முதிரைகளினுடைய ஸ்பெஷாலிட்டியே ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் பஞ்சபூதத்தை சமப்படுத்துகின்றது. அப்போ பஞ்சபூதம் சமமாக இயங்கினாலே, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் சமமாக இயங்கினாலே இந்த மாதிரி பக்கவாதம், மூட்டு வலி வராமல் சிறப்பாக வாழலாம். அதே மாதிரி உடல் முழுக்க எலும்புகளில் வலி ஏற்படாமலும் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வியான முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு உடல் ஆடாமல் அசையாமல் பயிற்சி செய்யும் பொழுது ஒரு நிமிடத்திலே பலன் கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ வியான முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். தச வாயுக்களும் இந்த முத்திரையின் மூலமாக நன்றாக இயங்குகின்றது. உடலில் வாதத்தினுடைய தன்மை சீராக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியிடும் போது வயிறு உள்ளே போயிடணும். மூன்று முறை நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு அந்த உணர்வை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். அந்த மூச்சு இயக்கம் கரெக்டாக இருக்குதா? இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முதிரையின் மூலமாக தசவாய்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மயத்தில் கட்டை விரல், மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ பக்கவாதம் மாதிரி உள்ளவங்க இதை ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. முதல் முத்திரை வியான முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் நடுமையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடலில் தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல், மற்ற மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க வாயுனுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வியான முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க வாயினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க வாதத்தினுடைய தன்மை, காற்றினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அபான வாயு முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி மூட்டு வலி, பக்கவாதம், அதனுடைய பிகினிங் ஸ்டேஜில் உள்ளவங்க, எலும்புகளில் வலி உள்ளவர்கள் இந்த பயிற்சியை விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம உடம்புல பஞ்சபூதமும் சமமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை மாலை இரு வேளை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. முடிந்தவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.